Dubai யை நோக்கி பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஃபாரினர்ஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் இங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, தங்கும் வசதி உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக மக்கள் தொகை வந்துட்டே இருக்காங்க. ஆனா வர எல்லாருக்குமே வீடு இருக்கான்னு பார்த்தா அது கேள்விக்குறிதான். ஸோ இதை பத்தி ரியல் எஸ்டேட் சந்தை என்ன சொல்றாங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Dubai தரவு மற்றும் புள்ளி விவர நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின்படி எமிரேட் ஒரு மாசத்துல 17,660 புதிய குடியிருப்பாளர்களை சேர்த்திருக்கு. இதனால நவம்பர் நடுப்பகுதியில மக்கள் தொகை 4.04 மில்லியனா உயர்ந்திருக்கு. இந்த வளர்ச்சியில பெரும்பகுதி வெளிநாட்டவர்கள் தொழில் செய்யறதுக்காகவும் முதலீட்டாளர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. இருந்தாலுமே புதிய வீட்டு வசதிங்கிறது பின்தங்கி தான் இருக்கு. 2025ல சுமார் 44,000 குடியிருப்பு யூனிட்கள் வழங்கப்பட்டாலுமே இதை விட குடியிருப்பாளர்களோட வருகை அதிகமா இருக்கு. நடப்பு ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் மட்டும் 7,800 யூனிட்கள் மட்டுமே முடிவடைஞ்சிருக்கிற நிலையில இறுதி காலாண்டுல 14,900 யூனிட்கள் அதிகமா எதிர்பார்க்கப்படுது. இதனால நகரம் முழுவதும் பற்றாக்குறை ரொம்ப தெளிவாவே நமக்கு தெரியுது. சாலைகள்ல போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கு, அதிகமான பாலங்கள் கட்டுறாங்க. மக்கள் வளர்ச்சியானது விநியோகத்தை விட அதிகமா இருக்கிறனால விற்கப்படும் யூனிட்கள் அல்லது வெளியிடப்படும் யூனிட்கள் கூட தேவையை பூர்த்தி செய்ய போதுமானதா இல்ல. Dubai க்கு இன்னுமே பல வீடுகள் தேவைப்படுது அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. Dubai இன் மக்கள் தொகை சராசரியா ஒரு நாளைக்கு 470 புதிய குடியிருப்பாளர்களால வளர்ந்து வருது. இதற்கு தினமும் சுமார் 150 புதிய வீடுகள் தேவைப்படுது. இதனிடையே அதிகரித்து வரும் சொத்து விலைகள், வாடகைகளை குறைக்க மார்ச் மாசத்துல 17,000த்திற்கும் மேற்பட்ட மலிவு விலை வீட்டு யூனிட்களை உருவாக்க நிலம் ஒதுக்குறதா Dubai அரசாங்கம் திட்டங்களை வெளியிட்டிருக்கு. Dubai இன் 2040 நகர்ப்புற மாஸ்டர் பிளான் மக்கள் தொகையை 5.8 மில்லியனாக வளர்ப்பதை நோக்கமாக கொண்டது. இதற்கு ஒவ்வொரு வருஷமும் சுமார் 1,28,000 புதிய குடியிருப்பாளர்கள் தேவைப்படுறாங்க. 2025ஆம் ஆண்டில் மட்டும் நகரம் ஏற்கனவே 2,08,000 பேரை வரவேற்றிருக்கு. இது வருஷ கணிப்புகளை விட ரொம்பவே அதிகமா இருக்கு. சொத்து சந்தையில் அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையில அதற்கேற்றவாறு திட்டங்களை அரசு மேற்கொள்ளும் அப்படிங்கிறது நம்பப்படுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம khaleej tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.